வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் ஆர்.ஜே.பாலாஜி கதாநாயகனாக நடித்த அடுத்து வெளியாக இருக்கும் படம் சிங்கப்பூர் சலூன். ரௌத்ரம், இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, காஸ்மோரா, ஜூங்கா, அன்பிற்கினியால் ஆகிய படங்களை இயக்கிய கோகுல் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. ஐசரி கணேசன் வேல்ஸ் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தயாரிச்சிருக்கு. எல்கேஜி மற்றும் மூக்குத்தி அம்மன் படங்களுக்கு பிறகு வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல் மூலம் ஆர்ஜே பாலாஜியின் மூன்றாவது படம் சிங்கப்பூர் சலூன். சத்யராஜ், லால், ரோபோ சங்கர், மீனாட்சி சௌத்ரி, கிஷோன் தாஸ் மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஜனவரி 25ஆம் தேதி வெளியாக உள்ள நிலையில் படம் பற்றி ஆர்.ஜே.பாலாஜி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த படம் எனக்கு ஒரு புதிய நம்பிக்கையை கொடுத்துருக்கு. இந்த படத்தில் மக்களுக்கு தேவையான கமர்ஷியல் எலிமெண்ட் எல்லாம் கலந்துருக்கும். லோகேஷ் கனகராஜ், ஜீவா கெமியோ ரோலில் நடிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்குது. ஒரு பெரிய நடிகர் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. அதை யார் என்று இப்போ சொல்ல முடியாது. படத்தை பார்த்து நீங்களே பயங்கர சர்ப்ரைஸ் ஆவீங்க. ஆரம்பத்தில் இந்த திரைப்படத்தை உள்வாங்க எனக்கு கடினமாக இருந்துச்சு. அப்புறம் போக போக நான் பழகிட்டேன். என் ஆரம்பத்தில் நான் வந்து கற்றுக்கிட்ட பல விஷயங்களை இப்போ வரைக்கும் எனக்கு உதவிகரமாக இருக்குது. சமூக கருத்துக்களை மேலோட்டமாக சொல்லியிருக்கோம். அரசியல் பேசாத இந்த படம் மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னார் ஆர்.ஜே.பாலாஜி. சிங்கப்பூர் சலூன் படத்தை பற்றி படத்தின் இயக்குனர் கோகுல் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த திரைப்படம் 60% காமெடி, மீதி 40% எமோஷன், சென்டிமெண்ட் என்ற பல பரிமாணங்கள் உள்ளடக்கியிருக்கு. நம்ம எப்படி ஒரு சாதாரண சலூன் கடைக்கு போயிட்டு முடியெல்லாம் வெட்டினதுக்கப்புறமா நம்மளை பார்க்கும்போது ஒரு திருப்தி, ஒரு சந்தோஷம் வர மாதிரி இந்த திரைப்படத்தை பார்த்து முடித்ததும் அப்புறமா உங்கள் எல்லோருக்கும் நிச்சயமாக தோணும். என்னுடைய நகைச்சுவை இந்த படத்தில் இருக்குது. அது இல்லாமல் வித்தியாசமாகவும் முயற்சி செஞ்சுருக்கோம். நான் என்னோடய வாழ்க்கையில் பார்த்த நிறைய முடித்திருத்துபவர்கள் தான் இந்த கதைக்கான ஒரு இன்ஸ்பிரேஷன். இன்றைக்கி இருக்கக்கூடிய எல்லா பெரிய நடிகர்களும் அவர்களுடைய அப்பாயின்மெண்ட்டுக்காக தான் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கி இந்த தொழில் வந்து மிகப்பெரிய ஒரு இடத்தை அடைஞ்சிருக்கு. இந்த உள்கருத்து மையமாக வச்சு இதிலேயே நிறைய விஷயங்களை நாங்கள் இந்த திரைப்படத்தில் பேசியிருக்கோம். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த படம் பிடிக்கும் அப்படின்னாரு இயக்குனர் கோகுல். இவரை தொடர்ந்து ஐசரி கணேசன் இந்த படத்தை பற்றி சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, சிங்கப்பூர் சலூன் இது வரைக்கும் நான் தயாரித்த திரைப்படங்களை விட அதிக பொருள் செலவில் தயாராக இருக்கும் திரைப்படம். ஆர்ஜே பாலாஜியால் இப்படியும் நடிக்க முடியுமா அப்படின்னு மக்கள் வியக்கிற மாதிரியான ஒரு கதை. எனக்கு இந்த கதை மேலே பெரிய நம்பிக்கை இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாப் எல்லோரையும் வயிறு குலுங்க சிரிக்க வச்சு மகிழ வைக்கும் கதையாகவும், செகண்ட் ஹாப் எமோஷன், மோட்டிவேஷன் இந்த மாதிரி பல சுவாரஸ்யங்களை இந்த திரைப்படம் உள்ளடக்கி வருது. படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னாரு படத்தின் தயாரிப்பாளர் ஐசரி கணேஷ். மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.